ஒன்று வரைக்கும் போகணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம், ஒரு நாலு அஞ்சு மணி நேரம், மதியம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம். இன்றைக்கி வந்து இவ்வளோ ஒரு கொடுமையான நாளாக இருக்கா? எப்படி நினைக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எல்லாருமே அவங்கவுங்க நேரத்தை செலவு பண்ணுறோம் இல்லையா? நாலு அஞ்சு மணி நேரம் இங்கே உட்காந்துருக்கோம். நீங்களும் உட்காந்துருக்கீங்க, நாங்களும் உட்காந்துருக்கோம், நாங்களும் பல இடத்துலேருந்து வந்திருக்கோம். எல்லாருக்குமே எல்லாத்த விட மிகவும் முக்கியமானது வாழ்க்கையில் நேரம். அது எல்லாமே செலவு பண்ணிட்டு அங்கே வந்திருக்கோம். நீங்கள் இந்த கூட்டம் முடிஞ்சு போகிறப்ப ஏதாவது உங்கள் மனசில் வந்து ஏதாவது யோசிச்சுட்டு போகணும், சரியா? இங்கே வந்து உட்காந்தோம், மற்ற வகுப்பு கல்லூரி வகுப்பில் போய் அட்டன் பண்ணுறோம் இல்லையா? கல்லூரி வகுப்பில் கொஞ்சம் நேரம் உட்காடுறோம், ஏதோ முக்கால் மணி நேரம் ஏதோ பேராசிரியர் பேசுகிறாங்க, பாதி காதில் போகுது, பத்து சதவீதம் காதில் போகுது, பத்து பதினஞ்சு சதவீதம் காதில் போகுது, மீதி காதில் போகிறதில்ல, ஏதோ கேட்டுட்டு போகிறோம். திருப்பி தேர்வு வந்தால் படிக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி பேசுனது எல்லாமே நீங்கள் எல்லாம் நோட்டு புத்தகம் எல்லாமே நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எதெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுதி வச்சிங்க. எழுதி வச்சுட்டு போகிறப்போ ஒரு மாற்றத்தோடு போகணும். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா மாற்றத்தை நோக்கி. அதாவது எல்லாமே வந்து போட்டித் தேர்வுன்னு சொல்கிறாங்க. போட்டித் தேர்வு முடியுமா? எல்லாரும் எல்லாருமே போட்டித் தேர்வு எழுதி வெற்றி பெற்றலாமா? எல்லாருமே அரசு உத்தியோகத்தில் போக முடியுமா? எனக்கு நான் கேட்குற கேள்விக்கு அப்பப்போ எதை பதில் சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து கொட்டாவி விடாமல் தூங்காமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். அட்லீஸ்ட்டு இங்கே வந்து அட்டன்டிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் பேசுகிறத கேட்குறீங்க அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா நான் ஒன்று பேசிட்டு இருப்பேன், உங்கள் காதில் வேறு ஒன்று யோசிச்சு கே கேட்டுட்டு இருப்பீங்க, வேறு ஏதாவது மனசில் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க. அதாவது மொத்த அரசு உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத மக்கள் தொகை தான் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க.
அதாவது திறன் வாய்ந்தவர்கள் மாணவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு போகிறதுல வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் இந்திய அளவில் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்காங்க. சில மாநிலங்களில் வந்து அந்த எண்ணிக்கை வேறுபடும். மீதி எல்லாமே ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து அதில் தொண்ணூறு சதவீதத்தில் வந்து கொஞ்சம் பேர் வந்து சுய தொழில் செய்கிறாங்க, சில பேர் தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி அப்படி தான் நான் பேச போகிறேன். சரியா? வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி? இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து நீங்கள் கலெக்டர் ஆகணும், எல்லாருமே எஸ்பி ஆகணும், எல்லாருமே தாசில்தார் ஆகணும் அப்படிலாம் சொல்ல நான் சொல்லத்துக்கு வரல இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கு இல்லையா? அந்த திறமை என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதற்கான ஒரு விழிப்புணர்வு முகாம், ஒரு தலைமை பண்பு உருவாக்கத்தான விழிப்புணர்வு முகாம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா, உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிக்கிறேன். உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் கொண்டாடுனீங்களா நேத்தே? அது எதுக்கு கொண்டாடுறாங்க? உலக மகளிர் தினம் எதுக்கு? அதுக்கு அதனுடைய வரலாறு தெரியுமா? எப்படி கொண்டாடுறாங்கன்னு யாரோ ஒருத்தங்க சொல்ல முடியுமா? கூட்டத்தில் சொல்ல வேணாம், யாராவது ஒரு ஆள் எழுந்துச்சு சொல்லுங்கள். உலக உலக மகளிர் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது, எப்பொழுது ஆரம்பித்தது தெரியுமா? உங்கள்கிட்ட எல்லாருக்குமே மொபைல் இருக்குது. மொபைல் இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. ஆமாம் தானே? ஒரு நாளைக்கு வந்து ஏழு எட்டு மணி நேரம் மொபைலில் தான் நம்ம மூழ்கி கிடக்கிறோம். அதான் வந்து ஆய்வுகள் சொல்லுது. அப்போ உலக மகளிர் தினம் எதுக்கு கொண்டாடுறோம்? ஒரு ஆள் சொல்லணும், எல்லாரும் சொல்லக்கூடாது. ஒரு ஆள் யாராவது சொல்லுங்கள், உலக மகளிர் தினம் எதுக்கு கொண்டாடுறீங்க?
சார், எழுபத்தி அஞ்சு பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணையாக தங்களுக்கு ஊதியம் வேணும்னு சொல்லி வெளிநாட்டில் போராடி தங்களோட உயிரை கொடுத்துருக்காங்க. அதனுடைய நினைவாக வருஷம் வருஷம் அகில உலக மகளிர் தினம்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. அது சின்ன உலக மகளிர் தினத்துக்கு ஒரு சின்ன வரலாற்றை சொல்லிடுறேன். இது வந்து பிரெஞ்சு புரட்சி இருக்கு இல்லையா? பிரெஞ்சு புரட்சி எப்போ ஏற்பட்டது? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்போதில் பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்டது. சரியா? இதெல்லாமே உங்கள்கிட்ட மொபைல் இருக்கு இல்லையா? இப்போ நான் பிரெஞ்சு புரட்சியை பற்றி பேசினா நீங்கள் அதை போய் பார்க்கணும், நோட் பண்ணி வச்சிங்க பாருங்கள். பிரெஞ்சு புரட்சி எப்போ ஏற்பட்டது? இந்த உலகத்துக்கு முதன் முதல்ல சுதந்திரத்தை சுவாசிக்க கற்றுக் கொடுத்தது வந்து பிரெஞ்சு புரட்சி. சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், இந்த மூணு கோட்பாடுகளை வச்சு உருவானது தான் பிரெஞ்சு புரட்சி. அது வந்து இப்போ எட்டாவது பத்தாவது புத்தகத்திலே இருக்குது, நம்ம எல்லாம் படித்தது தான். ஆனால் மறந்து போயிருப்பீங்க, திருப்பி நினைவுபடுத்துங்க. அப்போ அந்த பிரெஞ்சு புரட்சி அப்போ வந்து நிறையா அப்போ இருந்த மன்னர்களுக்கு எதிர்த்து போராடினாங்க. அப்போ வந்து தான் முதன் முதல்ல வந்து பெண்களும் எதிர்த்து போராடினாங்க. அப்போ எதுக்கு போராடினாங்கன்னா, அப்போ வந்து ஒரு நாளைக்கு அவங்க பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும். பதினாறு மணி நேரம் தொழிற்சாலையில் வேலை செய்யணும். அவங்களுக்கு வந்து ஊதியம் உயர்வு கிடையாது, ஆண்களுக்கு இணையான சம்பளம் கிடையாது. சரியா? குடும்ப வேலையும் பார்த்துக்கணும், இந்த மற்ற வேலையும் பார்த்துக்கணும். இதை எதிர்த்து போராடி முதன் முதல்ல ஆரம்பிச்சு தான் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பதில் ஆரம்பித்தாங்க. திருப்பி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நூறு வருடம் கடந்து போயிடும். பல நாடுகள் இந்த வந்து உலகம் முழுவதும் இந்த ஆண் பெண்ணுக்கான சண்டை எப்பொழுதும் நடந்துகிட்டு இருக்கும். அடிப்படையில் பரிணாம வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஹண்டர்ஸ், ஹண்டர்ஸ்னால் போய் வேட்டையாடி சமூகம். நம்ம சமூகமே மொத்த வேட்டையாடி சமூகம். அவன் ஒரு காட்டுக்கு போனாலும் ஒரு விலங்கை வேட்டையாடிட்டு வந்துடுவான். பெண்கள் போய் அதை கலெக்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. கலெக்ட் பண்ணிட்டா கேதரர்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. சரியா? இப்பயும் போனீங்கன்னா ஒரு ஜவுளி கடை போனீங்கன்னா என்ன செய்கிறீங்க? ஆண்கள் வந்து ரெண்டு மூணு நிமிஷத்தில் வந்து ஒரு துணி எடுத்துருவாங்க. பெண்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது இல்லையா? ஒத்துக்கிறீங்களா? அது வந்து நம்ம ஜெனட்டிக்கலாக வந்து மரபியல் ரீதியாக வந்துட்டு இருக்கு. இப்போ நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த அப்போ அந்த காலத்துலேருந்து பெண்களை வந்து ஆண்கள் வந்து அடிமை பச்சு படுத்தி வச்சு வச்சுருந்தாங்க. அந்த சமயத்தில் பிரெஞ்சு புரட்சி வந்தப்போ முதன் முதல்ல குரல் கொடுத்தாங்க. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து கோப்பன்ஹேகன் டென்மார்க்கில் வந்து இதை பற்றி பேசினாங்க. ஆண்களுக்கு இணையான சம்பளம் பெண்களுக்கு வழங்க வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை வழங்க வேண்டும் அப்படின்னு பேசினாங்க. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்து ரஷ்ய புரட்சி வந்தது. இது எல்லாமே என்னென்னா, இதெல்லாம் உங்கள் பாடத்திட்டத்தில் இல்லை, இதெல்லாம் கேள்விப்பட்டது தானே? அதாவது வரலாறு யார் படிக்கிறீங்களா? வரலாறு பாடம் இருக்கா? ரஷ்ய புரட்சி வந்தது. ரஷ்ய புரட்சியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ ஜார் மன்னர்னு இருப்பார். ஜார் மன்னர் வந்து ஒரு கொடுமையான அரசர் இருப்பார். அவரை எதிர்த்து வந்து லெனின் வந்து புரட்சி நடத்துவார். அந்த புரட்சிக்கு முன்னாடி மார்ச் எட்டாம் தேதி வந்து ஒரு பெரும் மாபெரும் புரட்சி நடக்கும். அந்த மன்னர் ஆட்சியை வீழ்த்துவதற்கான முதல் புரட்சி வந்து பெண்கள் எடுத்து நடத்தினாங்க. அந்த மார்ச்சை கொண்டாடுற வகையில், மார்ச் எட்டாம் தேதியை கொண்டாடுற வகையில் பிரெஞ்சு இது ரஷ்ய புரட்சி வந்தது. அந்த டைமில் வந்து அது அந்த தேதியை குறித்து வச்சுப்பாங்க. திருப்பி இது வந்து ஐநா மன்றம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து உலக மகளிர் தினமாக கொண்டாடணும்னு முடிவு பண்ணாங்க. இதுதான் வந்து இந்த உலக மகளிர் தினத்துக்கான வரலாறு. ஆனால் அது எதற்குன்னா ஒரு அடக்குமுறைக்கு எதிரான வரலாறு. ஆண் சமூகம் எப்பொழுதும் பெண் சமூகத்தை அடக்கி வைத்திருக்கிறதான ஒரு வரலாறு. அதை தாண்டி வரணும். எங்கெங்கெல்லாம் அடக்கி வச்சுருக்காங்க? கல்வியில் கிடையாது. சரியா? இப்போ வீட்டில் ஒரு அண்ணன் தங்கை இல்லை தம்பி அக்கா இருந்தாங்கன்னா அதிக முன்னுரிமை யாருக்கு கொடுக்குறாங்க? ஒரு முட்டை இருந்தால் அந்த முட்டை யாருக்கு போகுது? ஆ, அண்ணனுக்கு போகுது. தீபாவளிக்கு த நூறுரூவா தான் இருக்குது, அதில் துணி எடுக்கணும் யாருக்கு போகுது? அண்ணனுக்கு போகுது இல்லையா? இது வந்து நம்ம குடும்பத்திலே இருக்குது. இது வந்து இது யார் பண்ணுறது? ஆ, யார் பண்ணுறது? அம்மா தானே பண்ணுறாங்க. அம்மா தானே பண்ணுறாங்க. இதெல்லாம் ரெண்டு குழந்தைங்க இருந்தால், ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருந்தால், ஆண் குழந்தைக்கு முட்டை அதிகமாக கொடுக்குறது அம்மா தான், துணி அதிகமாக கொடுக்குறது அதுதான், ஆண் குழந்தைய செல்லமாக வச்சுருக்கிறதும் அம்மா தான். ஏன்னா இந்த பொறுப்பு உங்களுக்கு எதிர்காலத்தில் வரும், இதை சிந்திச்சிக்கணும். அதுக்காக தான் பேசுகிறேன். இது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்கள். இப்படி தான் ஆரம்பிச்சது. இப்படி ஆரம்பித்து ஆரம்பித்து என்னாச்சுன்னா, சமூகத்தில் வந்து பெண்கள் வந்து ஒரு அடிமை பொருளாகவே வச்சுருந்தாங்க. இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து ஒரு அடிமை பொருளாக தான் வச்சுருக்காங்க. சரியா?
இப்போ இந்த வரலாறு நடந்தது, உலக மகளிர் தினம் வந்தது. வேலைவாய்ப்பில் சம உரிமை கிடையாது, கல்வியில் சம உரிமை கிடையாது. இந்த சமூக ஒழுக்கங்கள்லாம் இருக்கு இல்லையா, சமூக ஒழுக்கங்கள்லாம் சமூக கட்டுப்பாடுகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே என்னது, ஆண்களுக்கு கொடுக்குற சுதந்திரம் வந்து பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கறது கிடையாது. இப்போ அண்ணன் சனியை சினிமா படத்துக்கு போனால் போக விடுவோம் இல்லையா, பெண் குழந்தைங்க போட மாட்டோம் இல்லையா? இதெல்லாம் இதே தான் நீங்கள் நாளைக்கு பண்ண போகிறீங்க. பண்ணுவீங்க இல்லையா? பண்ணுவீங்களா? சிந்திங்க. நான் சொல்கிறதுக்காக ஏற்றுக்கணும் அவசியம் இல்லை, நீங்கள் யோசிச்சுட்டு போங்க. சொன்னது வந்து சரியாக தப்பா, வீட்டில் எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு போங்க. ஏன்னா இந்த சமூகத்தை வந்து உருவாக்குறது நீங்கள் தான். இந்த சமூகத்தில் உருவாக்குறது நீங்கள் தான். இந்த சமூகத்தை வந்து ஒரு பழமைக்கும் புதுமைக்கான ஒரு பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தில் வந்து அந்த பழமையை கட்டி இழுக்கிறதுக்கான ஒரு கருவி தான் பெண்ணாக வச்சுருக்கு இந்த சமூகம். அதை உடைத்தெறியணும், சரியா? அதை உடைத்தெறிவதற்கான எது முக்கிய கருவி? இந்த இந்த அடிமைத்தனத்தெல்லாம் உடைத்து எறிவதற்கான கருவி எது? எதுவாக இருக்க முடியும்? எப்படி உங்களுக்கு சிந்தனையை தூண்ட முடியும்? ஆ, கல்வி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.